அது வந்து எப்படினாலும் ஆ அது ஒழுங்கா நிற்கும்.
வச்சு சாமி நல்லா போட்டா முத வளர்த்து மாட்ட போட்டு.
கீழே பார்த்துக்கோங்க.
போட்டுக்கணே,
முன்னாடியே வச்சுக்கோங்க.
சைடு பாதையில போக கூடாது. பூஞ்சிட்ட மொத்தம் பதினேழு மொத்தமா விட்டுருக்கோம். ஒன்பது வண்டி தானே விட்டுருக்கு. ரோட்ல வரும், ரோட்ல போறோம், ரோட்ல
பையன் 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 பையன்
நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய
பையன் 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 பையன்
முதலாவது வந்து கொண்டிருப்பது அசல் சுத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிகரெட் உருளை ஓட்டுறது. சிகரெட் உருளை பேரு கொடுக்கவே இல்லையே.
போட்டு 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 போட்டு.
தர்மலிங்க புதுச்சி நேரமா போட்டு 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 போட்டு. இல்ல தர்மலிங்க புதுச்சி நேரமா ஓட்டீங்களா சிகரெட் உருளை? சரி ஓட்டாளி. தர்மலிங்க புது சின்னையாபுரம், தர்மலிங்க புது சின்னையாபுரம். போட்டு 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 மைக்கண்டி போட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமோ போட்டு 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 மைக்கண்டி போட்டு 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 மைக்கண்டி.
பையன் பின்னாடி பார்க்காத. பையன் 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 பையன்
முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திநத்தம், அசோக் சுத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய.
பையன் பையன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமால் நாயக்கர் நினைவாக எம் ஜெயராம் புது மூணு கொஞ்சம் ஸ்லோ போடு, ஸ்லோ போடு, ஸ்லோ போட்டோம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி பெருமாள் கருப்பசாமி நீராவி பொதுப்பட்டிய என்ற பூசலூர்.
நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. கொஞ்சம் ஸ்லோ போட்டு பைக் ஸ்லோ போட்டு
போடு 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 போடு.
ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஏய் லைவ் வரீங்களா? ஃபைவ் ஜி கிடைக்கும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியம் மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் திருமலை நாயக்கர் நினைவாக எம் ஜெயராம் எம் ஜெயராம் புதூர் எம் ஜெயராம் புதூர்.
அந்த வண்டி கணக்கு பண்ணி
ஓட்டாளி கவனத்துக்கு வலது பக்கத்து ரோட்லயே வரும், ரோட்லயே போகணும். ஓட்டாளி கவனத்துக்கு ரோட்லயே வரும், ரோட்லயே போகணும். முதல்ல வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்தினத்தம் அசோக் சுத்தினத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி செல்வ வைஷ்ணவி கல்லூரி. ரோட்ல வர்றோம், ரோட்ல போகணும், பாத்துக்கோங்க.
ஏய் பாத்து போயா.
நினைவாக எம் ஜெயராம் புதூர் எம் ஜெயராம் புதூர் எம் ஜெயராம் புதூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி.
அடி போடு போடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது பிரித்திஷா என்ற மகாலட்சுமி பூசனூர் பிரித்திஷா என்ற மகாலட்சுமி பூசனூர்.
பைய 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 பைய.
போட்டு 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 மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி.
போடு போடு போடு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜா நீங்க போட்டு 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 பைக்கு பைக்கு வா பைக்கு வா பைக்கு வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரஜரமாள் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம். போட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்தினத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரி.
ஆ ரைட்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல் சூர்யா டிராவல்.
இருக்கா? மூணு நாலு அஞ்சு அஞ்சாவது சீட்டு வந்துட்டு அஞ்சாவது சீட்டு.
ஏ போட்டோம். நடுவில் நிற்கியா? பின்னாடியில் மாடு இருந்தாண்டாமா? முப்பத்து வா. எங்க? ஆமாம், லேசா எடுத்து போயிடும். போட்டு போட்டு. சரி போட்டு இழுத்து போட்டு விடு. சரியா? இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ. ரைட் போட்டு. என்னையா நீங்க என்ன பையன்? என்ன பண்ணுது? போட போட போட. போயிரு போயிரு.
கல்லூரணி கல்லூரணி வந்து கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் கருப்பசாமி வீராவி புதுப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி குமரகிருஷ்ணன் இரண்டாம் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி அப்போலோ ராஜலிங்கம்.
அடி போட்டு அடி போட்டு.
முதல் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிள்பட்டி முருகன். நான்காம் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சாமி. திரும்பணும், இதுல திரும்பிருங்க, அப்புறம் திரும்ப மாதிரி திரும்பிருங்க.
ஆ.
பந்தயத்தில் இரண்டாவது பிரிவை முதலாவது வந்து கொண்டிருப்பது.
காளியம்மன் வீரசுரமாதுனை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா சித்தேசாமி துணை அழகுவள்ளியம்மன் துணை அசோக் சிட்டியப்பன் செல்ல வைஷ்ணவி கல்லூரி ஓட்டி வருகின்ற சாரதி நாற்பது
கொஞ்சம் பையன் போடுங்க, கொஞ்சம் பையன் போடு. போடு போடு போடு. ஓட்டி மொத்த மாதிரி நடுவில் ரோட்ல. ஆ போட்டா அடுத்த போது வெள்ளி தாக்கு போது வெள்ளி தாக்கு. கொஞ்சம் பையன் பையன் உங்க பையன் போ.
ஏய் வண்டி ஏ கொடியும்
லாஜி லாஜி வா, லாஜி வா,
ஆனா வாங்க.
ஒரு மாடு ஒரு மாடு போட்டோம். இருங்க இருங்க இருங்க. வரலையா?
மாட்டிட்டுல வருது. போட்டோ விடு. அது எங்கிட்ட தான் பாயலன்னு வருது. அதெல்லாம் பாயாது. யார் வண்டி வருது பாயுது? அண்ணாச்சி கொஞ்சம் வழி விடுங்க, இல்லை போங்க. கருப்பு இருக்குதா? ஆமா, நான் மாத்தி இல்லை புள்ள தேவை. போட்டு விடு. அடிப்போ அடிப்போ போட்டோம். ஆ போலீஸ்காரன் வரணும் வர்றது. ஆமா போறோம்.
போனா தான் வீடியோ எடுக்க முடியும்.
அடே.
ஒரு அரை
டேய் மூஞ்ச முறைக்காதடா.
நீங்க
நான் வாடகை விட்டுட்டு வலிக்கு விழுந்துட்டா.
சரி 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 சரி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
அந்த மாதிரி ஒன்னால வந்து
பின்னாடியே வரணும், பாத்துக்கோங்க. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வீரபுரமாள் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலாக நினைவாக எம் ஜெயரா புதூர் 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 ஓட்டி வருகின்ற சாரதிய கொஞ்சம் போட்டேன் கொஞ்சம் செலவு போட்டோம்.
எல்லாம் தானே பரிசு வாங்குறது போலியாப்பா. ஆமா நான் சொல்லுவேன்ல, அந்த வண்டி கணக்கு பண்ணி போ.
ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகா.
போட்டு போட்டோம்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை சித்தியசாமி துணை அசோக் விஜயகாந்த் செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய ரெண்டு முன்னேற்ற அதிகாரிகளும் சைக்கிள் மூன்றாவது கொண்டிருப்பது வெற்றியராய பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி.
போட்டு போட்டு பிரிக்காங்க பிரிக்காங்க பிரிக்காங்க. அந்த வண்டி கணக்கு பண்ணிட்டு போ.
மூன்று வண்டிகள் தனியாக, எட்டு வண்டிகள் மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் திருமாலாகிற நினைவாக என் ஜெயரா புதூர் என் ஜெயரா புதூர் இரண்டாக வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளி அம்மன் துணை அசோக் துத்திநத்தம் அசோக் துத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொத்துவராக பெருமாள் கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதிய சுந்தரச்சக்கநாபர விஜி இரண்டாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதிய அசோக் துத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஓட்டி வருகின்ற சாரதிய ஆப்பனூர் ராஜலிங்கம் முதல் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மலையாளை முருகன் தர்மலிங்கம் சூர்யா தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ்
ஏய் அங்கிட்ட வச்சுக்கோ. ஏ இங்கிட்ட இல்ல அண்ணா இங்கிட்ட வந்துக்கோங்க.
நினைவாக ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர் புதூர் புதூர். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு ரோட்ல வரணும், ரோட்ல வரணும், ரோட்ல வரணும், பார்த்துக்கோங்க. வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு வளைவு வளைவு. ரோட்ல வரணும், பார்த்துக்கோங்க. பெருமை திரும்ப மைசூர் பெருமை மாடு தள்ளித்தான் வருது. போட்டா போட்டா போட்டுடு போட்டுடு.
ஏ, திரும்ப திரும்ப திரும்ப.
முதல் வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து வா. வீடியோ வண்டி வா, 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 வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வா.
அடி பாடி பைய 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 பைய. அப்படியே போனா இந்த ஓரத்துல போயிரு, எங்கிட்டு போயிடாத. இந்த ஓரத்துலேயே போய், எங்கிட்டு போயிடாத.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம். திருமலாய்க்கு நினைவாக, திருமலாய்க்கு நினைவாக எம் ஜெயரா புதூர், எம் ஜெயரா புதூர், எம் ஜெயரா புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிரி வகையானை முருகா. இரண்டாக வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை, அழகு வள்ளியம்மன் துணை அசோக் சுத்திரத்தம், அசோக் சுத்திரத்தம். செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, ஆமா, முதலாக வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலாக நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயரா புதூர், எம் ஜெயரா புதூர். இரண்டாக வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை அசோக் துத்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. மூன்றாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, நீராவி புதுப்பட்டி. நாளைக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமய ஏகை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கீழக்கல்லூரணி கும்பாபிஷேக விழா மற்றும் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டோட்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலாகிய நினைவாக எம் ஜெயராம் புதூர் எம் ஜெயராம் புதூர் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன். இரண்டாவது ஓட்டி கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை சித்தேசாமி துணை அசோக் சுற்றிரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி செல்வ வைஷ்ணவி கல்லூரணி.
போட்டு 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 போ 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 போதும் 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 போதும்.
மூன்றாவது ஓட்டி கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் துணை வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி.
போனா போறியப்பா. சரி சரி சரின்னு.
இந்த மாட்டுக்காரங்க சைட்ல ஓடி வராதீங்க, பரிசை கெடுத்துறாதீங்க, நல்லா இருப்பீங்க. உங்க மாடு பரிசு தர மாட்டை கெடுத்துறாதீங்க. போட்டு வைக்கிட்டு போட்டு போட்டு வைக்கிட்டு. ஆமா, அவுக்கிறவங்க கொடியை தாண்டி நின்னு போட்டுக்கோ, கொடியை தாண்டி நின்னுக்கோ. அவுக்கிறவன் இடையில பிடிக்காதீங்க, தயவு செய்து ஓட்டாளி நிப்பாட்டிருங்க. தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வீரசூரமால் துணை காளியம்மன் துணை தருமலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருவராகர் நினைவாக எம் ஜெயராம் புதூர் எம் ஜெயராம் புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். சைட்ல ஓடி வர தம்பி, ஓடி வந்து பரிசு கெடுத்துறாங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை அழகு வள்ளியம்மன் துணை சித்தேசாமி துணை அசோக் சித்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரி.
ஏ போதும் போதும்,
நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க,
போயிரு போயிரு.
நம்பர் போட்டுக்கோ. இரண்டாம் பரிசை தட்டி சென்றது அழகு வள்ளியம்மன் துணை சித்தேசாமி துணை அசோக் சித்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி விளையாண்டு பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டு கருப்பசாமி நீராவி புதுப்பட்டு நீராவி புதுப்பட்டு.